ஒரே பையன், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் நானும் அவனும் பேசாம இருக்கிறோம். ஒரு 2-3 ஆண்டுகள் பிரிஞ்சிருக்கிறோம். நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன். பல்வேறு பிரச்சனைகள், எல்லா உறவும் ஜீரோவாகுது. நான் எங்க அம்மா இன்னைக்கு சொல்றாங்க, நீ முஸ்லீமானதான் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம், அப்ப நீங்க எங்கேயாவது போய் நல்லா இருங்க. யாருக்காகவும் பெற்ற தாய்க்காகவும் நான் என்னுடைய அல்லாஹ்வை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனாதையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அல்லாஹ் மறுமையில ரசூலாவோட மிகச்சிறந்த குடும்பத்தை எனக்கு தருவாங்க. என்னுடைய கூட்டு குடும்பம் மிக பெருசு. இங்க சஹாபாக்கள் இருக்காங்க, சஹாபிய பெண்மணிகள் இருக்காங்க, ஷஹீதுகள் இருக்காங்க, சாலிஹீன்கள் இருக்காங்க, சித்திகீன்கள் இருக்காங்க. எனக்கு இந்த அற்பமான உலகத்துல கொசுவின் ரெக்கையை விட கேவலமான உள்ளம் கொண்ட மனித பாண்ட படைப்புகள்ல இங்க உறவுகள் எனக்கு தேவையில்லை. என் குடும்பம் அங்கே இருக்கிறது, அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இங்க நான் வேலை செய்வேனே தவிர அல்லாஹ் விட்டு கொடுக்க முடியாது.